தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
கரசே ஒளிவர நிறைந்த யோகமே பூத்த என் தனக்கு வம்பென பழுத்த என் குடி முழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே. விடைவிடதுகந்த விண்ணவர் கோவே வினையனுடைய பொருளே முனைவிடகனியே மூத்தர மன்ன முழு குழ குரம்பையன் நிலத்து வண்ணம் காத்தனையாண்ட கடவுளே கருணை மகனே இடைவிட உன்னை சிக்கன பிடித்தேன் அருளுவதினியே. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் திகழ்ந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனின் தனக்கு.
செம்மையாக சிவபதம் அளித்த செல்வ சிவபெருமானே, இம்மையில் உன்னை சிக்கன பிடித்தேன் இங்கெழுந்தருளுவதியே.
அருளுடை சுடரே அலிங்கவர் கனியே பெருவிரல் அருந்தவ கரசே பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே.
திருவிளக்கடியார் திங்கள் புகுந்த செல்வ சிவபெருமானே, இடைவிட உன்னை சிக்கன பிடித்தேன் இங்கெழுந்தருளுவதியே.
என்று சுவாமிகள் நம்ம எல்லாம் பாடுகின்றார். அதாவது நம்மளுடைய ஆற்றாமையை அவருடைய ஆற்றாமையாக நினைத்து பாடுகின்ற அடியாருடைய பாடல் அனுபவம் ஆற்றாமை அற்புதம் என்று கூறிய பாடல். அதை அற்புதமாக பாடுகின்ற பாடல் சிவாய நம. சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அற்புத பத்து. மையலாய் இந்த மண்ணிடை வாழ்வெனும் ஆழியுள் அகப்பட்டு தையலார் எனும் சுழித்தலைப்பட்டு நான் தலை தடுமாறாமே.
பொய்யலாந்திட திருவருள் தந்த முந்தரிலே காட்டி மெய்யலாய் காட்டி உண்டதோர் அற்புதம் விளம்பேனே.
தேய்ந்த மாமலர் எட்டு முட்டாததொரு இயல்பொடு வணங்காதே சாந்த வான்முலை தையல் நல்லாரோடும் தலை தடுமாறாகி.
போர் செய்தான் துயர் புற வண்ணம் அருள் செய்து பொன்கழலிடை காட்டி வேந்தன் நாள் வெளியே என் உண்டதோர் அற்புதம் விளம்பேனே.
நடித்து மண்ணிலை பொய்யினை பல செய்து நான் எனதெனுமாய கடித்த வாயிலே நின்று முன்வினை மிக கழறிய திரிவேனை.
பிடித்து முன் நின்றும் பெருமறை தேடிய அரும்பொருள் அடியேனை அடித்து அடித்த அன்பு என அற்புதம் அறியேனே.
பொருந்தும் இப்பிறப்பு இறப்பிவை நினையாது பொய்களை புகன்று போய் கருங்குழலினார் கண்களால் ஏறுண்டு கலங்கிய கிடப்பேனை.
திரும்பு சேவடி சிலம்பவே சிலம்பிட திருபொடும் அகலாதே அரும்புனை மனதால் காண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
மாடும் சுற்றமும் மற்ற உள்ள போகமும் மங்கையர் தம்மோடும் கூடியங்குல குணங்களால் வேறுண்டு குலவிய திரிவேனை.
வீடு தந்தன் தம் தொழில் வீட்டிட மென்மலர்கள் காட்டி ஆடுவித்தனு அகமுகந்தாண்டதோர் அற்புதம் அறியேனே.
வண
நாற்பத்தி ரெண்டு சென்னி பத்து திருவடியை தன் தலைமேல் வைத்து சிவபெருமான் தீட்சை செய்தாருடைய இந்த அருமையான பாடல். சிவாய நம.
தேவதேவன்மை சேவகன் தென்பெருந்துறை நாயகன் மூவராலும் அரியனா முதலாய ஆனந்த மூர்த்தியான்.
யாவராயினும் மன்னரன்றி அறிவுடாமலர் கொடியார் உயர் மாமலர் செவ்வழி கண்ணம் சென்னி மன்னி சுடருமே.
அட்டமூர்த்தி அழகனின் அமுதாய ஆனந்த வெள்ளத்தான் திறன்மை சிவலோகநாயக தென்பெருந்துறை சேவகன்.
மட்டுவார் குழல் மங்கையாலை ஒரு பாகம் வைத்த அழகன் தன் வட்டமாமலர் செவ்வழி கண்ணம் சென்னி மன்னி மலருமே.
நங்கை மீரனை நோக்குமின் அந்த நாதன் அம்படி கொண்டவன் தெங்கு சோலைகள் திருப்பெருந்துறை மேய சேவக நாயகன்.
மங்கை மார்வயல் உயிரும் கொண்டு எம் உயிரும் கொண்டு எம் பணி கொள்வார். பொங்கு மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி பொலியுமே.
பந்தசூழ பராபரன் வாயில் வந்து பார்வான் என சீத சோழ சிவபெரான் இல்லை முதலாளன் செய்வான்.
எத்தனாகி வந்து புகுந்தெம்மையாளும் கொண்டு எம் பணி கொள்வார். வைத்த மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே.
மாய.
திருப்படை ஆட்சி. திருவருளை விட மேலான பொருள் ஏதுமில்லை என்று இந்த பாடல் சொல்லும். படை என்பது மும்மல மலத்தை எதிர்த்து நின்று போர் செய்கின்ற போது நமக்கு உதவியாக இருக்கின்ற ஆட்சி. ஆட்சி என்பது திருவருளை நமக்கு துணையாக இருக்கின்ற பாடல். ஆசிரியர் விருத்தமாக வருகின்றது நின்றென்ற பாடல். சிவாய நம. கண்கள் இரண்டும் அவன் கழல் கண்டு களிப்பன ஆகாதே, காரிகையாய் தமிழ் வாழ்வும் வாழ்வும் தடைப்படுமாகாதே.
அன்றடி வந்து பிறந்திடுமாறு மறந்திடுமாகாதே. மாலறியா மலர் பாதம் இரண்டும் வனபுறமாகாதே.
வந்தளி கூத்தடு பாடொடு நாணல் பயின்றிடுமாகாதே, பாண்டினல் நாடுடையான் படையாழ்த்திட பாடுதுமாகாதே.
விண்களி போர்வதும் வேடதும் வந்து வெளிப்படுமாகாதே. மீன்வலை வீசிய காணவன் வந்து வெளிப்படுமாயிடிலே.
ஒன்றிடொன்றோர் ஐந்திடொனைந்து உயிர்ப்பதுமாகாதே, உன்னடியாரடியோமடியோம் என்றன ஆகாதே.
கன்றடி நைந்தெழுந்தாயென வந்த கணக்கது ஆகாதே. காரணமாகும் அநாதி குணங்கள் கருதுருமாகாதே.
நன்றிது தீயன வந்த நடுக்கம் நடந்தன ஆகாதே, நாமும் தேவா அடியாருடனே எழகண்ணுதுமாகாதே.
என்றுமே நன்று நிறைந்த பராகமுதேங்குவதாகாதே. ஏருடையான் யாருடை நாயகன் என்னுள் புகுந்திலே.